வணக்கம் அண்ட் welcome. புதுமைப்பித்தனின் சிறுகதைகள்ல நம்மள பல பேரை ஈர்த்த சிறுகதை தான் காஞ்சனை. இந்த கதையை படிக்கும்போது கொஞ்சம் கூட சுவாரஸ்யமே குறையாதுங்க. ஒரு திரைப்படத்துல பேய் பற்றிய பயத்தை சவுண்ட் எஃபெக்ட்ஸ் மூலமா, அதுல நடிச்சவங்க மூலியமா பயத்தை வர வைக்க முடியும் இல்லையா? ஆனா ஒரு புத்தகத்தை வாசிக்கும் போது வாசகர்களுக்கு பயத்தை ஏற்படுத்த வச்ச கதை தான் காஞ்சனை. இன்னைக்கு நீங்க கேட்க போறது புதுமைப்பித்தனின் காஞ்சனை. ஒரு எழுத்தாளரும் அவருடைய மனைவியும் ரெண்டு பேர் மட்டும் ஒரு அழகான வீட்டுல வாழ்ந்துட்டு வந்தாங்க. அவருடைய மனைவி 3 மாத கர்ப்பிணி பெண். ஒரு நாள் அந்த எழுத்தாளருக்கு தூக்கம் வரல. ரொம்ப நேரமா முழிச்சுட்டு இருந்தாரு. இனியும் டைமை வேஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்னு நினைச்சிட்டு லைட்டை போட்டுட்டு கதை எழுத ஆரம்பிச்சாரு. லைட்டை போட்டதுமே அவங்க மனைவிக்கு தூக்கம் கலையிற மாதிரி இருந்துச்சு. மனைவியை எதுக்கு இடைஞ்சல் பண்ணிக்கிட்டு அப்படின்னு லைட்டை ஆஃப் பண்ணிக்கிட்டாரு. எழுத்தாளருக்கு இருட்டை நினைச்செல்லாம் பயமே கிடையாதுங்க. சொல்லப்போனா இருட்டு நேரத்துலதான் நிறைய கதைகள்லாம் எழுதியிருக்கிறாரு. அவருக்கு கதை எழுதுறதுக்கு முன்னால வெத்தலை பாக்கு போடுற பழக்கம் இருக்குது. வெத்தலைய போட்டுக்கிட்டு நாற்காலியில அமர்ந்துகிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. அந்த நேரம் அவருக்கு கெட்ட துர்நாற்றம் வீசுது. இந்த வாடை எங்க இருந்து வருது அப்படின்னு வீட்டுல எல்லா இடத்துலயும் போய் பாக்குறாரு. ஆனா எங்க இருந்து அந்த வாடை வருதுன்னு கண்டுபிடிக்கவே முடியல. ஒருவேளை கட்டிலுக்கு அடியில இருந்து இந்த வாடை வருதோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு கீழே பாக்குறாரு. அங்க ஃபுல்லாவே தூசியா தான் இருந்துச்சு. உடனே அவருக்கு தும்மல் வந்துடுச்சு. இந்த சத்தத்தை கேட்டதும் மனைவியோட தூக்கம் கலைஞ்சிடுச்சு. இன்னும் நீங்க தூங்கலையா? ஆமா, மணி எத்தனை அப்படின்னு எழுத்தாளரின் மனைவி கேக்குறாங்க. இதுல என்ன அதிசயம்னா, இவ்வளவு நேரமா இருந்த அந்த துர்நாற்றம் இப்போ இல்ல. அதுக்கு பதிலா இப்போ ஊதுபத்தி வாடை அடிச்சுச்சு. உனக்கு ஏதாச்சும் ஊதுபத்தி வாடை அடிக்குதா அப்படின்னு எழுத்தாளர் கேக்குறாரு. அவங்களும் மோர்ந்து பார்த்துட்டு, அட ஆமா, எனக்கும் அந்த வாடை வருது. எங்கேயாச்சும் ஏத்தி வச்சிருப்பாங்க. எனக்கு தூக்கம் வருது, லைட் ஆஃப் பண்ணிக்கிட்டு படுத்து தூங்குங்க. அவரும் லைட்டை ஆஃப் பண்ணிட்டு தூங்கலாம்னு நினைச்சிட்டு விளக்கணைக்க போனாரு. அப்பவும் அந்த வாடை இருந்துச்சு. ஜன்னல் கிட்ட போய் பாக்குறாரு. நிசப்தமான இரவு. உடனே ஜன்னல் கதவு எல்லாம் படபடன்னு அடிக்க ஆரம்பிச்சிச்சு. எல்லாம் ஒரு வினாடி தான், அப்புறம் எல்லாமே ஸ்டாப் ஆகிடுச்சு. நாத்தம் அப்படிலாம் எதுவுமே இல்ல. எழுத்தாளர் போய் படுத்துக்கிட்டாரு. அடுத்த நாள் காலையில எழுந்திருச்சு சேர்ல உட்கார்ந்து நியூஸ் பேப்பர் படிச்சுட்டு இருந்தாரு. காஃபியா பக்கத்துல வச்சுக்கிட்டு அவங்க மனைவி சொன்னாங்க, நைட்டு ஃபுல்லா கொட்டான் கொட்டான்னு முழிச்சிட்டு இருக்க வேண்டியது, காஃபி ஆறுது பாருங்க குடிங்க அப்படின்னு சொல்றாங்க. எல்லாம் உன் சமையல்னாலதான். ஆஹா, உங்க கதையை விட என்னுடைய சமையல் எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்னு அவங்க மனைவி சொல்லிட்டு கிளம்பும் போது ஒரு வாலிப பிச்சைக்காரி அங்க வந்தா. அம்மா தர்மம் பண்ணுங்கம்மா அப்படின்னு அந்த பிச்சைக்காரி கேக்குறா. கை கால்லாம் நல்லா தானே இருக்கு, வேலை செஞ்சு பொழைச்சா என்ன அப்படின்னு எழுத்தாளரின் மனைவி கேக்குறாங்க. எனக்கு யாருமா வேலை தருவாங்க? நான் வேலையும் சாப்பாடும் தரேன், என் வீட்டோட இருக்கிறியா அப்படின்னு எழுத்தாளரின் மனைவி கேக்குறாங்க. அது போதாதாமா, இந்த காலத்துல யாரு இப்படி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே அந்த பிச்சைக்காரி உள்ள வந்தா. ஏங்க எனக்கு வேற இழப்பு வருதே, இந்த பொண்ணு 2 நாளா நம்ம வீட்டுல வச்சுக்கிட்டுமா அப்படின்னு எழுத்தாளரின் மனைவி கேட்க, உனக்கு அறிவு இருக்குதா, யாரு என்னன்னு தெரியாதவள வீட்டுல வச்சுக்கலாங்கிறியே அப்படின்னு எழுத்தாளர் கூறியதும் பிச்சைக்காரியின் முகத்துல ஒரு மர்மமான ஒரு புன்னகை. யாரு எப்படின்னு மூஞ்ச பார்த்தா தெரியாதா, அவர் எப்பவுமே அப்படிதான், நீ உள்ளவாமா அப்படின்னு மனைவி சொன்னாங்க. பிச்சைக்காரியனுடைய காலு தரையில படாம அந்தரத்துல பறந்த மாதிரி எழுத்தாளர் கண்ணுக்கு தெரிஞ்சுச்சு. எழுத்தாளர் ஆடி போயிட்டாரு. அந்த பிச்சைக்காரி சிரிச்சது அவருக்கு மனசுல ஏதோ தப்பாவே தோணுச்சு. உடனே வீட்டுக்குள்ள போறாரு. அந்த பிச்சைக்காரியின் காலை பாக்குறாரு, தரையில தான் கால் இருந்துச்சு. கொஞ்ச நேரத்திலேயே பிச்சைக்காரியும் குளிச்சு முடிச்சுட்டு வேற ட்ரெஸ் போட்டுக்கிட்டு எழுத்தாளரின் மனைவியோடு சேர்ந்து பேசிக்கிட்டே வேலை பாக்குறான். எழுத்தாளரின் மனைவி பிச்சைக்காரியின் பேச்சு கேட்டு சிரிச்சுக்கிட்டே இருக்கிறான். வரண்டாவுல எழுத்தாளர் ஒரு ஆங்கில புத்தகத்தை கையில வச்சுக்கிட்டு உட்கார்ந்து இருந்தாரு. சமையல் அறைக்கும் வரண்டாவுக்கும் இடையில உள்ள ரூம்ல ஒரு நிலை கண்ணாடி இருந்துச்சு. எழுத்தாளரும் அந்த கண்ணாடி வழியா பிச்சைக்காரிய பாத்துக்கிட்டே இருக்கிறாரு. நீதான் ஊர் ஊரா சுத்துறியே, ஒரு கதை சொல்ல பாப்போம் அப்படின்னு எழுத்தாளரின் மனைவி கேட்க பிச்சைக்காரியும் கதை சொல்ல ஆரம்பிக்கிறா. 500 வருஷம் ஆச்சான். காசியில ஒரு ராசாவுக்கு ஒரே ஒரு மக இருந்தா. அவளை போல அழகி இந்த ஊர்ல யாருமே இல்லையா. அவளுக்கு குருவா வந்தவன் ஒரு சூனியக்காரன் அப்படின்னு கதை சொல்லிட்டே இருந்தா. அட ஆமா, கடைசியில அந்த குருவுக்கே தெரிஞ்சிடுச்சான் அப்படின்னு அவ கதை சொல்லி முடிக்க, அவ சொன்ன கதையும் எழுத்தாளர் கையில வச்சுட்டு படிச்சுட்டு இருந்த கதையும் ஒண்ணுதான். அந்த கதையில ஒரே ஒரு வித்தியாசம்தான். அவ தமிழ்ல கதை சொன்னா அவர் கையில இருந்த புத்தகம் ஆங்கில புத்தகம். எழுத்தாளருக்கு தலையே சுத்திடுச்சு. நம்ம பகல் கனவு ஏதோ காணுறோமோ அப்படின்னு அவரு நினைச்சுக்கிட்டே அங்க இருந்த நிலை கண்ணாடிய பாக்குறாரு. அதுல ஒரு கோரமான உருவம் மங்களா தெரிஞ்சுச்சு. இத பார்த்ததும் அவரு வாயடைச்சு போயிட்டாரு. ஆமா, உன் பேர் என்ன அப்படின்னு மனைவி கேட்க, நீங்க வேணா காஞ்சனேன்னு கூப்பிடுங்களேன் அப்படின்னு பிச்சைக்காரி சொன்னான். ஐயோ, மனைவி காஞ்சனிட்ட மாட்டிக்கிட்டாளே அப்படின்னு அடுப்பங்கரைக்கு போனாரு. ஆனா அங்க 2 பேரும் நல்லா சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்தாங்க. பெண்கள் இருக்கிற இடத்துல உங்களுக்கு என்ன வேலை எழுத்தாளரின் மனைவி கேட்க வராத சிரிப்பை சிரிச்சுட்டு அந்த இடத்தை விட்டு எழுத்தாளர் போனாரு. அந்த காஞ்சனை காய்கறி வெட்டிக்கிட்டே அவரை பாக்குறா. நைட் ஆகிடுச்சு. அவரும் அவருடைய மனைவியும் மாடியில உள்ள ரூம்ல படுத்துக்கிட்டாங்க. காஞ்சனை கீழே உள்ள ஹால்ல படுத்துக்கிட்டா. மணி 12 ஆகிடுச்சு. எழுத்தாளருக்கு தூக்கமே வரல. அந்த நேரம் அவருக்கு எங்கேயோ கதவு சத்தம் கேட்டுச்சு. ஹால்ல போய் பார்க்கலாமா அப்படின்னு நினைக்கிறாரு. போய் பார்க்கவும் செய்யறாரு. கதவுலாம் க்ளோஸ்ல தான் இருக்குது. ஜன்னல் வழியா வரக்கூடிய நிலா வெளிச்சத்துல காலியா இருந்த பாயும் தலையணையும் பாக்குறாரு. உடனே அவரு பயப்பட ஆரம்பிச்சிட்டாரு. கால்கள் ரெண்டும் நடுங்குச்சு. ஒருவேளை மேல போயிருப்பாளோ அப்படின்னு மேல போறாரு. அங்க அமைதியாதான் இருந்துச்சு. நிலா வெளிச்சம் தெரிஞ்சுது. எங்கோ ஒரு நாய் மட்டும் ஊளையிடுது. பெரிய வவ்வால் ஒண்ணு அவருக்கு வீட்டை நோக்கி வந்துட்டு இருக்குது. எல்லாமே மனப்பிரம்ம, அரண்டவனுக்கு இருண்டதெல்லாம் பேயின்னு சொல்லுவாங்க அப்படின்னு அவர் நினைச்சுக்கிட்டு நிதானமானாரு. திரும்பவும் ஒருக்க கூட ஹால்ல போய் பார்க்கலாமா அப்படின்னு அவருக்கு தோணுச்சு. கீழே இறங்கி போறாரு. அங்க காஞ்சனை பாயில உட்கார்ந்துகிட்டு அவரை பார்த்து சிரிக்கிறா. மனசு உறைஞ்சு போச்சு எழுத்தாளருக்கு. பயந்ததை வெளியில காட்டாம, என்னம்மா இன்னும் தூங்கலையா அப்படின்னு கேக்குறாரு. அப்போது சாம்பிராணி வாசனை வந்துச்சு. மறுநாள் அவர் எந்திக்கிறதுக்கு ரொம்ப நேரமாகிடுச்சு. என்ன இந்த மனுஷன் எப்பவும் இப்படி தூங்குறாரு அப்படின்னு எழுத்தாளரின் மனைவி காஃபிய வச்சுக்கிட்டு போறாங்க. அவரும் எழுந்திருச்சு பாக்குறாரு. எல்லாமே ஓகே தானா அப்படின்னு அடுப்பங்கரை பக்கமா போறாரு. அங்க காஞ்சனையும் மனைவியும் நல்லா பேசிக்கிட்டே வேலை பாக்குறாங்க. மனைவி கிட்ட நேத்து இரவு நடந்ததை சொல்லலாமா? அவ வேற மசக்கையா இருக்கிறா, பயந்துடுவாளோ அப்படின்னு எழுத்தாளர் நினைச்சாரு. வெளியிலையும் யாருக்கிட்டையும் சொல்ல முடியாது, சொன்னா என்னையதான் பைத்தியம் அப்படின்னு சொல்லுவாங்க, என்ன பண்ண அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தாரு. அன்னைக்கு நாள் ஃபுல்லா எப்படியோ போயிடுச்சு. நைட் ஆகிடுச்சு. எங்க இன்னைக்கு காஞ்சனை நம்ம அறைக்கு பக்கத்து அறையில படுத்துக்கிறேன்னு சொன்னா என்று மனைவி சொல்ல எழுத்தாளருக்கு தூக்கி வாரி போட்டுடுச்சு. இன்னைக்கு என்ன ஆனாலும் தூங்கவே கூடாது அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரு. வழக்கம் போல மனைவி தூங்கிட்டான். இவரு தூங்காம இருந்து இருந்து அவருக்கு அலுத்து போச்சு. தூங்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு கட்டில் பக்கமா போறாரு. திடீர்னு அவருக்கு மனைவி அமானுஷ்ய குரல்ல கத்துறா.
காஞ்சனை, காஞ்சனை, காஞ்சனை
அப்படி எழுத்தாளரின் மனைவி முணங்குறா. உடனே லைட்டை போட்டு என்னாச்சுமா அப்படின்னு கேக்குறாரு. ஏதோ ஒண்ணு என் கழுத்தை நெரிச்சு என் ரத்தத்தை உறிஞ்சுற மாதிரி இருக்குதுங்க அப்படின்னு மனைவி சொல்ல எழுத்தாளர் கழுத்துல பாக்குறாரு. அவ சொன்ன மாதிரியே ரத்த துளி இருந்துச்சு. அவளுக்கு உடம்பு நடுங்கிட்டே இருந்துச்சு. நீ பயப்படாத, ஏதாவது நினைச்சிட்டே படுத்திருப்ப அப்படின்னு சொன்னாரு. மனைவியும் தூங்க ஆரம்பிச்சிட்டான். அதே நேரம் வெளியில கொடூரமான குரல்ல ஒரு பாட்டு சத்தம் கேட்டுச்சு. காஞ்சனை காஞ்சனை அப்படின்னு சத்தமும் கேட்டுச்சு. கதவு ஜன்னல் எல்லாமே படபடன்னு அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு.
அப்புறமா ஒரே அமைதி. இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்த எழுத்தாளர் ஜன்னலோரமா போய் பாக்குறாரு. தூரமா ஒரு குடுகுடுப்பக்காரன் ஒருத்தர் நின்னுக்கிட்டு இங்க வா அப்படின்னு எழுத்தாளரை கூப்பிட்டாரு. எழுத்தாளருக்கு பயம். காஞ்சனை அறைய தாண்டி தான் போகணும். போகும்போது காஞ்சனை ரூமையும் பாக்குறாரு. அவ அங்க இல்ல, பாயும் தலையணையும் தான் இருந்துச்சு. வேகமா தெருவுல போறாரு. குடுகுடுப்பக்காரர் சொல்றாரு, இந்தா புடி, அம்மா நெத்தியில இந்த விபூதிய பூசு அப்படின்னு சொன்னாரு. எழுத்தாளரும் அந்த விபூதிய வாங்கிக்கிட்டாரு. அந்த விபூதி சுட்டுச்சு. நேரா ரூமுக்கு ஓடுனாரு. காஞ்சன ரூமை பார்த்தாரு. அங்க அவ இல்ல. மனைவி கிட்ட போய் அந்த விபூதிய அவளுடைய நெற்றியில பூசினாரு. பூசிக்கிட்டே எழுந்துச்சவரு. அப்பந்தான் அவருக்கு நினைவு வந்துச்சு. குடுகுடுப்ப சத்தம் கேட்டுச்சு. ஆனா வந்துட்டு போனவருடைய கையில குடுகுடுப்ப இல்லையே, அப்படின்னா வந்தது யாரா இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே அவர் தூங்கிட்டாரு. அடுத்த நாள் காலையில எந்திரிச்சாரு. அதே புலம்பலோட எழுத்தாளரின் மனைவி, இந்த ஆம்பளைங்களே இப்படிதான் தினமும் லேட்டா எந்திக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. இதுக்கு நான் என்ன பதில சொல்ல, அப்ப நான் கண்டதெல்லாம் கனவா அப்படின்னு குழப்பத்தோட உட்கார்ந்து இருந்தாரு. சுவாரஸ்யமும் திகிலும் குறையாத இந்த கதை உண்மையா இல்லனா கனவா அப்படிங்கறத வந்து புதுமைப்பித்தன் எழுதவே இல்லைங்க. இந்த கதை ஒரு கனவாக கூட இருக்கலாம் அப்படிங்கிற முடிவு தான் இந்த கதை சொல்லுது. இந்த கதை எனக்கு ரொம்ப பிடித்த கதை. உங்க எல்லாருக்குமே இந்த கதை ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது போன்று நிறைய கதைகளும் நிறைய தகவல்களும் தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்று சுவாரஸ்யமான தகவல்களோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது குறுநகை மொழியாள்.